நேற்று காலை 11:30 மணி முதல் இன்று காலை 11 மணி வரை ஆமலக்கி ஏகாதசி. நேற்று விரதம் இருக்க முடியாதவர்கள் அந்த விரத பலனை பெற, மேலும் மகாவிஷ்ணுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற, நம்முடைய வறுமை நீங்கி செல்வ கடாட்சம் நிரம்பி வழிய நாம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் பாராயணமானது செய்ய போகிறோம். ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் இது. கஷ்டம் அனைத்தும் இன்றைய தினம் இதை கேட்டாலே நீங்கிவிடும். திருமலை திருப்பதி ஏழுமலையானின் திருக்கரத்தை போற்றும் ஸ்ரீ வெங்கடேச கராவலம்ப ஸ்தோத்திரத்தை படித்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வறுமை, கஷ்டங்கள் என வாழ்வில் இருக்கும் சகல துன்பங்களும் நீங்கி சுபிக்ஷமான வாழ்க்கை வாழ முடியும். ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் திருக்கரம் எத்தனை மகிமை பொருந்தியது, அதை வணங்குவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றியும் இந்த ஸ்லோகத்திலேயே கூறப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமானது. முதல்ல எல்லா ஸ்லோகத்தையும் ஒரு பாராயணமானது பண்ணிடலாம். அதன் பிறகு ஒவ்வொரு ஸ்லோகத்துக்குமான தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து தெரிஞ்சுட்டுடலாம். ஸ்ரீ வெங்கடேச கராவலம்ப ஸ்தோத்திரம். ஸ்ரீசேஷசைலசுனிகேதன திவ்யமூர்த்தே நாராயணாச்சுத ஹரே நளினாயதாக்ஷா லீலாகடாட்ச பரிரக்ஷித சர்வலோகா ஸ்ரீவேங்கடேஷ மம தேகி கராவலம்பம். பிரம்மாதிவந்தித பதாம்புஜ சங்கபாணே ஸ்ரீமத்சுதர்சன சுசோபித திவ்யஹஸ்தா காருண்யசாகர சரண்ய சுபுண்யமூர்த்தே ஸ்ரீவேங்கடேஷ மம தேகி கராவலம்பம். வேதாந்தவேத்ய பவசாகர கர்ணதாரா ஸ்ரீபத்மநாப கமலார்ச்சித பாதபத்மா லோகைகபாவன பராத்பர பாபஹாரின் ஸ்ரீவேங்கடேஷ மம தேகி கராவலம்பம். லக்ஷ்மீபதே நிகமலக்ஷ்ய நிஜஸ்வரூபா காமாதிதோஷ பரிஹாரித போததாயின் दैत्यादिमर्दन जनार्दन वासुदेवा श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्. आपत्रयं हर विभोरभसान्मुरारे संरक्ष मां करुणया सरसीरुहाक्षा मच्छिष्यमप्यनुदिनं परिरक्ष विष्णो श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्.
श्रीजातरूपनवरत्नलसत्किरीटा कस्तूरिकातिलकशोभिललाटदेशा राकेन्दुबिम्बवदनाम्बुजवारिजाक्षा श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। वन्दारुलोकवरदानवचो विलास रत्नाढ्यहारपरिशोभितकम्बुकण्ठा केयूररत्नसुविभासि दिगन्तराला श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। दिव्याङ्गदाञ्चितभुजद्वयमङ्गलात्मन् केयूरभूषणसुशोभितदीर्घबाहो नागेन्द्रकङ्कणकरद्वयकामदायिन् श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। स्वामिन् जगद्धरणवारिधि मध्यमग्नं मामुद्धराद्य कृपया करुणापयोधे लक्ष्मीं च देहि मम धर्मसमृद्धिहेतुं श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। दिव्याङ्गरागपरिचर्चितकोमलाङ्गा पीताम्बरावृततनोतरुणार्कदीप्ते सत्काञ्चनाभपरिधानसुपट्टबन्ध श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। रत्नाट्यधाम सुनिभक्तकटिप्रदेश माणिक्यदर्पणसुसन्निभजानुदेश जङ्गाद्वयेन परिमोहित सर्वलोका श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। लोकैकपावनसरित्परिशोभिताङ्ग्रे त्वत्पाददर्शनदिनेश मगाप्रसादात् हार्दं तमश्च सकलं लयमापभूमन् श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। कामादिवैरिनिवहोच्युत मे प्रयातः दारिद्र्यमप्यपगतं सकलं दयालो दीनं च मां समवलोक्य दयार्द्रदृष्ट्या श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्। श्रीवेङ्कटेश पदपङ्कजषट्पदेन श्रीमन्नृसिंहयतिना रचितं जगत्याम् एतत् पठन्ति मनुजा पुरुषोत्तमस्य ते प्राप्नुवन्ति परमां பதவீம் முராரேஹ. இப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய தமிழ் அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சேஷாச்சலத்தில் எழுந்து அருளியிருக்கும் திவ்ய மூர்த்தியே நாராயணா, அச்சுதா, ஹரியே, உன்னை வணங்குகின்றேன். அனைத்து உலகத்தையும் விளையாட்டாகவே காத்து அருளும் வெங்கடேசனே, எனக்கு உதவிட உன் திருக்கரத்தை அளிப்பாயாக. பிரம்மா முதலியவர்களால் வணங்கப்படும் பாதத் தாமரைகளை உடைய சங்கு பாணியே, கையில் அழகான ஒளிவிடும் சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவரே, கருணை கடலென விளங்குபவரே, சரணடைவோரின் புண்ணிய மூர்த்தியே, ஸ்ரீ வெங்கடேசனே, உனது நேசக்கரத்தை எனக்காக நீட்டி அருளுங்கள். வேத வேதாந்தங்களாலும் ஆராய்ந்து அறிய முற்படும் லட்சிய முன்னோடியே, தாமரையில் வீற்றிருப்பவளால் பூஜிக்கப்படும் பாதத் தாமரைகளை உடைய பத்மநாபரே, உலகத்தையே காக்கும் பராத்பரரே, பாபஹாரியே, பாவங்களை அழிப்பவரே, வெங்கடேசனே, உம்முடைய அபயக்கரத்தை எனக்காக நீட்டுங்கள். மகாலட்சுமியின் நாயகரே, வேதங்கள் தேடும் பரம்பொருளே, காமம் போன்ற குரோதங்களை விலக்கி அருளும் ஞான வடிவானவரே, அசுரகுலத்தை பூண்டோடு அழித்த ஜனார்தனா, தர்மத்தை காக்க அதர்மத்தை விளையாட்டாகவே அழிப்பவரே, வாசுதேவனே, எங்கும் உறைந்து விளையாட்டாகவே அனைவரையும் காப்பவரே, வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். அத்தியாத்மிகம், ஆதி தெய்வதம், ஆதி பௌத்திகம் என்கிற மூன்று தாபங்களையும் வன்முறைகளையும் அழித்த முராரியே, தாமரை கண்ணாளரே, உம் அபார கருணையால் என்னை காப்பாற்றும். தரையில் விழுந்த மீன்களைப் போன்று எம்மை காத்திட விஷ்ணுவாகிய எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக இருப்பவரே, வெங்கடேசனே, உம்முடைய நேசக்கரத்தை நீட்டுங்கள். நவரத்தினங்கள் அலங்கரிக்கும் ஒளிமயமான முகத்தை உடையவரே, நெற்றிப் பகுதியில் கஸ்தூரி திலகம் தரித்து பல வண்ணத் தாமரைகள் ஒருங்கிணைந்தாற் போன்ற முகார விந்தமுடைய வெங்கடேசனே, உம்முடைய அருட்கரத்தை நீட்டுங்கள். சரணடைந்த உலகத்தார் கோரும் வரங்களை விளையாட்டாகவே நிறைவேற்றுபவரும், கழுத்து பிரதேசத்தில் அணிந்திட்ட நவரத்னங்கள் இழைத்த ஆபரணங்களால் ஒளிர்பவரும், திக்கெல்லாம் ஒளிபரப்பும் ரத்ன வங்கிகளை தோள் வளையலாக அணிந்து உள்ளவருமான வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். சுந்தரமான அங்கங்களுடன் நீண்ட இரு கரங்களுடன் திகழ்பவரே, தோளில் ரத்ன வளையல்கள் விகசிக்க பாம்பணி வளையல்கள் கைகளில் ஒளி வீசிட விளங்குபவரே, சரணடைந்தோரின் ஆசைகளை நிறைவேற்றும் வெங்கடேசனே, உமது நேசக்கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். சம்சாரமாகிய ஆழ்கடலின் நடுவில் சிக்கிச் சுழன்று அவதிக்கு உள்ளாயிருக்கும் உலக உயிர்களை உய்விக்கும் ஜனார்தனரே, என்னை உய்விக்க வாருங்கள். தீராத ரணத்தினால் கடன் தொல்லையால் அவதிப்படும் எனக்கு லக்ஷ்மி தேவியை அளியுங்கள். பெரிய யானை கஜேந்திரனை காக்க ஓடோடி வந்தவரே, வெங்கடேசனே, உமது உதவிக்கரங்களை நீட்டி எனக்கு உதவுங்கள்.
திவ்யமான பல வண்ணங்களினால் ஆன அங்கிகளும் மஞ்சள் பட்டாடைகளும் மற்றும் தங்கமயமான பட்டு மேல் வஸ்திரங்களாலும் சுற்றிச் சுழலும் மேல் அங்கிகளாலும் கோமள ரங்கனாக அழகோவியமாக காணப்படும் வெங்கடேசனே, எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருளுங்கள். இடுப்பு பிரதேசத்தில் அழகாக கட்டப்பட்டுள்ள ரத்னமயமான ஆபரணங்கள், முழங்கால் பகுதியில் மாணிக்கங்களும் கண்ணாடி கற்களும் இழைத்த அங்கிகள், கணுக்காலிலும் முழங்காலிலும் மனதை கவரும் அலங்காரம் என எழிலுடன் விளங்கும் வெங்கடேசனே, உம் அபயக்கரத்தை எனக்காக அளியுங்கள். உலகையே புனிதமாக்கக்கூடிய ஆற்றல் நீயே. தினமும் உன்னை தரிசித்து மகா பிரசாதங்களை பெற்றுச் செல்லும் பக்தர்களின் இருள் அகழ்வதுடன் பூமியெங்கும் அருள் வெள்ளம் பெருக்கெடுக்கும்படியும் செய்யும் உமது மகா பிரசாதங்கள் உலகையே உய்விக்கக்கூடியவை. வெங்கடேசனே, உமது உதவும் கரத்தை நீட்டி அருள்வாயாக. காமம் போன்ற ஏராளமான எதிரிகள் எனக்கு முன்னே இருந்தாலும் உன்னுடைய கருணை கடாட்சத்தினால் அவை அனைத்தையும் ஏழையேனாகிய என்னை பாதிக்காமல் இருக்க வெங்கடேசனாகிய நீரே எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருள்வீராக. ஸ்ரீமன் நிருசிம்மமுனி என்கிற எதிகளால் ஸ்ரீ வெங்கடேசனின் பாதங்களில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த துதியை மனம் ஒன்றி படிப்பவரும் ஒருவர் சொல்ல கேட்பவரும் அந்த புருஷோத்தமனின் அருள் பெற்று அனைத்தையும் அடைவார்கள். ரொம்ப அற்புதமானது, அற்புதமான அர்த்தத்தை உடையது. கட்டாயம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சிருக்கோம். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்கள் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.